இன்று திருமறை கலாமன்ற தினம். ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி திருமறை கலாமன்ற தினமாக கொண்டாடப்படுகிறது. திருமறை கலாமன்றம் 1965ஆம் ஆண்டு உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். 61வது ஆண்டிலே காலடி எடுத்து வைக்கிறது. 60வது ஆண்டு வைர விழா நிகழ்வுகளை பல்வேறுபட்ட முறைகளிலே திருமறை கலாமன்றம் நடாத்தியது. இந்த 61ஆம் ஆண்டினுடைய தொடக்கமாக அமைகின்ற இந்த திருமறை கலாமன்ற தினத்திலே நாங்கள் வழமை போல நன்றி வழிபாட்டோடு மன்ற கொடியேற்றம் போன்ற நிகழ்ச்சிகளோடு இப்போது குருதி தானம் வழங்குகின்ற இரத்த தான நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கிறோம். 2008ஆம் ஆண்டிலே இருந்து இந்த இரத்த தான நிகழ்வினை இந்த நாளிலே திருமறை கலாமன்றம் நடத்துவது வழக்கம். எங்களுடைய திருமறை கலாமன்ற தினத்திலே எங்களுடைய அர்ப்பணிப்பு மிக்க எங்களுடைய மன்றத்தினுடைய இளையோர்களினுடைய ஒரு பங்களிப்பாக உயிர் காக்கின்ற இந்த பணியினை மன்றம் முன்னெடுத்து வருகிறது. ஆகவே இது எங்களுக்கு ஒரு நீண்ட காலமாக தொடர்கின்ற ஒரு செயல்பாடு. ஏனென்றால் தானத்திலே ஒரு உயர்ந்த தானம் இரத்த தானம் என்று சொல்வார்கள். பலர் இன்று பல்வேறுபட்ட சவால்களின் மத்தியிலே வாழுகிறார்கள், பல்வேறு நோய்களோடு போராடுகிறார்கள், குருதி தட்டுப்பாடு அடிக்கடி ஏற்படுகிறது. ஆகவே உயிரை காக்கின்ற ஒரு காரிய முயற்சியிலே இந்த இரத்த தானம் முக்கியமானது என்ற வகையிலே நாங்கள் 2008ஆம் ஆண்டிலிருந்து இந்த இரத்த தான நடைமுறையை மேற்கொண்டு வருகிறோம். எனவே திருமறை கலாமன்ற தினத்திலே இந்த இரத்த தான நிகழ்வினை நாங்கள் நடாத்துவதை இட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இளையோர்கள் இரத்த தானம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்களும் எங்களுடைய உடலிலே ஊறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த குருதியை உயிரை காக்கின்ற ஒரு அருமருந்தாக மற்றவருக்கு கொடுக்கின்ற போது எங்களுக்கு ஆரோக்கியம் கூடுமே தவிர குறையாது. ஆகவே தானங்களில் சிறந்த இந்த இரத்த தானத்தை வழங்குவோம். திருமறை கலாமன்ற தினம் மரிய சேவியர் அடிகளினுடைய எண்ணத்தில் உருவாகி அவருடைய சிந்தனையின்பால் வழிநடத்தப்படுகின்ற இந்த நிறுவனம் தொடர்ந்து இந்த பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. இதற்கு ஒத்துழைப்பு வழங்குகிற அனைவருக்கும் எங்களுடைய நன்றி.